தக்கலை அருகே பள்ளி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் வழக்கறிஞர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியைச் சேர்ந்த 6 மற்றும் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகள் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு வீட்டில் இருந்து மாயமானார்கள். இது தொடர்பான புகாரின் அடிப்படையில் தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்து கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து 2 மாணவிகளையும் மீட்டனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் தக்கலை இலப்பகோணம் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் அஜித்குமார் என்பவர் இரு மாணவிகளையும் அழைத்து சென்றது தெரிய வந்தது. அப்போது 8ஆம் வகுப்பு மாணவியை அவர் பாலியல் பலாத்காரம் செய்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை போக்சோ பிரிவின் கீழ் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனையடுத்து அவரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு ஸ்டாலின் பரிந்துரை செய்தார். இதனையடுத்து அதற்கான உத்தரவை மாவட்ட கலெக்டர் அழகுமீனா பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து வக்கீல் அஜித்குமார் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு இன்று சிறையில் அடைக்கப்பட்டார்.